வணக்கம். இன்றைய தலைப்பில் பதி, பசு, பாசம் என்ற முப்பொருள் உண்மையில் பசு உண்மையை பற்றிய விளக்கத்தை உங்களிடம் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஊக்குவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு பசு என்பது ஆன்மாவை குறிக்கும். எனவே ஆன்மாவிற்கான விளக்கத்தை எடுத்து கூறி அது எப்படி ஒரு எல்லைக்குள் கட்டி போடப்பட்டுள்ளது என்பதையும் பார்ப்போம். பசுவின் பொது இயல்பு கருவி கரணங்களோடு கூடியும் ஐந்து அவஸ்தைப்பட்டும் பிறப்பு இறப்புகளில் மாறி மாறி உடம்போடு கூடியும் பிரிந்தும் இருப்பது பசுவின் சிறப்பியல்பு. கருவி கரணங்கள் நீங்கி இறைவனை சார்ந்து துய்த்து அவன் போல் அவன் தன்மையாம் சத் சித் ஆகி அவனிடம் இன்புற்று இருத்தல். இப்போது ஆன்மா உள்ளது என்பதை நிரூபிப்போம். பொதுவாக பசு என்னும் ஆன்மாக்கள் தூய்மையற்றது, சிற்றறிவு உடையது, மாசு நிரம்பியது, கட்டப்பட்டது, அறிவித்தால் மட்டுமே அறியப்படுவது என்பதே ஆன்மாவின் உண்மை விளக்கமாகும். சரி, இப்பொழுது நிரூபணத்திற்கு வருவோம். சடமாகிய உலகப் பொருட்கள் எல்லாம் செய்யப்படும் பொருள்களாகவும் நுகரக்கூடிய பொருள்களாகவும் உள்ளன. சடமாகிய உலகப் பொருள்கள் எல்லாம் கண்டும் கேட்டும் உண்டும் உயிர்த்தும் உற்றும் அவை நுகரப்படுகின்றன. எனவே இவற்றை அறிந்து நுகரப்படுகின்ற ஒரு அறிவுள்ள பொருள் வேண்டும் என்று நமக்கு தெரிகிறது. அவ்வறிவு பொருள் எது? இவ்வுலகில் அறிவு பொருள் இரண்டு உள்ளது என சைவ சித்தாந்தம் எடுத்து கூறுகிறது. அதில் ஒன்று பரமான்மா என்ற சிவம், இரண்டு ஜீவாத்மா என்ற நமது ஆன்மா. இவ்விரண்டு அறிவு பொருள்களில் எது இவ்வுலக பொருள்களை நுகர்கிறது என்பதை பார்த்தோமே ஆனால் ஆன்மா உள்ளது என்பது நமக்கு புலப்படும். பொதுவாக ஒன்றை அறிந்து நுகர வேண்டும் என்றால் அப்பொருள் எதிரில் வேறாக விளங்கி நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனை இன்னது என்று சுட்டி அறிய முடியும், அதன் பின் நுகர முடியும். இறைவனுக்கு சுட்டறிவு என்பது எப்போதும் இல்லை. சுட்டி அறிவதற்கு அவருக்கு எதிராக அவருக்கு வேறான ஒரு பொருள் இவ்வுலகில் எதுவுமே இல்லையே. இவ்வுலகப் பொருள்கள் எல்லாமே அவனுக்குள்ளே அல்லவா அடக்கமாகி இருக்கின்றன. அவனுக்கு வேறாய் ஏதும் இல்லாத போது அவன் எப்படி சுட்டி அறிய முடியும்?
அவன் தன்னுள் அடங்கிய யாவற்றையும் ஒரே நேரத்தில் ஒன்றாக அறிந்து இருப்பானே அன்றி இது இன்னது என்று தனித்தனியாக சுட்டி அறிய வேண்டிய நிலை இறைவனுக்கு இல்லை. மேலும் இறைவனது அறிவு எதிலும் தோயாது சுதந்திரமாக இருக்கும் நிலை, பிறவற்றிற்கு வயப்படாது தன் வயத்தனாய் நிற்கும் நிலையில் இறைவன் உள்ளார். எனவே பொருளில் வயப்பட்டு அழுந்தி நிற்றலாகிய அனுபவம் என்பது இறைவனுக்கு இல்லை. எனவே இறைவன் உலகத்தை அறிந்து நுகரமாட்டான் என்பது தெளிவாகிறது. இது தெளிவான காரணத்தினால் மற்றொரு அறிவு பொருளே இதற்கு உரியது எனவும் விளங்குகிறது. அப்படி ஒரு அறிவு பொருள் இருக்கிறது என்றால் அது இறைவனுக்கு அடுத்தபடியாக இருக்க வேண்டும், அது உள்ள பொருளாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே அந்த இரண்டாவதான அறிவு பொருள் ஆன்மா என்பதாகும். சரி, ஆன்மாவின் இயல்பை ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் இந்த உலகப் பொருள்கள் அனைத்தும் நுகர்வதற்கு ஆன்மாவே தகுதி வாய்ந்த பொருள் என்பது விளங்கும். நாம் ஏற்கனவே இந்த ஆன்மாவை பதிதான் உள்ளிருந்து உடனாகி வேறாகி இருந்து இயக்குகிறான் என்பதை நிரூபணத்துடன் பார்த்தோம். எனவே உலக நுகர்வு பொருள் அனைத்தும் சிற்றறிவு கொண்ட ஆன்மாவுக்கே. ஆன்மாவின் இயல்புகள் பற்றியும் இறைவனது இயல்புகள் பற்றியும் முன் காணொளியில் விளக்கியுள்ளோம். இருந்தாலும் இப்பொழுது ஞாபகத்திற்கு கூறுகிறோம். ஆன்மா சுட்டிக்காட்டினால் அறியும், தனித்து அறியாது, தன்னையும் அறியாது. ஆன்மாவின் அறிவு தன்வயம் இல்லாதது. எப்பொருளை சாருகிறதோ அப்பொருளில் வயப்படுகிறது, அப்பொருளோடு ஒன்றி தானாக நிற்கிறது. இந்த ஆன்மா எந்தெந்த பொருளோடு சேருகிறதோ அப்பொருளோடு ஒன்றி தானாக நிற்பதற்கு ஒரு உதாரணத்துடன் இங்கு விளக்கம் கொடுக்கிறோம். ஒருவனுக்கு திடீரென்று பெருஞ்செல்வம் யதார்த்தமாக கிடைக்கிறது. அவன் அதை தனக்கு வேறானதாக கருதவில்லை. இடையில் வந்தது இடையில் நீங்கிவிடும் என்ற எண்ணமும் அவனுக்கு இல்லை. அது தனக்கு கிடைத்த பாக்கியமாகவும் தனக்கு உயிருக்கு உயிராகவும் கருதுகிறான். அச்செல்வத்தை எப்போதும் அந்த செல்வத்தை பற்றிய நினைப்பே அவனுக்கு சதா இருந்து கொண்டிருக்கிறது. வெளியூருக்கு சென்றால் கூட அவன் அன்று இரவே வீட்டிற்கு திரும்பி விடுகிறான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் வருமான வரித்துறை அதிகாரிகள் அவன் வீட்டை சோதனையிடுகிறார்கள். அப்போது கணக்கில் வராத பணம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அதை கைப்பற்றிக் கொள்கிறார்கள்.
அப்போது அவன் தன் செல்வம் போய்விட்டதே என உயிரே போனபடி அழுகிறான், பிதற்றுகிறான், உணர்விழந்து நிற்கிறான், பைத்தியக்காரனைப் போல பிதற்றுகிறான். இவ்வாறு நிலையற்ற உலகப் பொருள்களோடு ஒன்றி அவையே தானாக நிற்கிறது ஆன்மா. ஆன்மாவின் இன்னொரு இயல்புக்கான உதாரணத்தை இங்கு காண்போம். ஒருவன் இராணுவத்தில் வேலை செய்து பணி ஓய்வு பெறுகிறான். அப்போது அவனுக்கு வழங்கப்பட்ட பணம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு வருகிறான். இனி சும்மா இருக்கக்கூடாது, இதை வைத்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் என்ற நினைப்பு அவனுக்கு வருகிறது. இப்பணத்தை வட்டிக்கு கொடுத்து வாங்கினால் வருமானம் கிடைக்கும் என்ற எண்ணம் அவனுக்கு உதயமாகிறது. அதன்படியே அவன் அவ்வாறு செய்கிறான். சில நாள் கழித்து பணம் வாங்கியவர்கள் யாரும் அவனுக்கு திருப்பி செலுத்தவில்லை. இதனால் அவன் நஷ்டமடைகிறான். ஏற்கனவே அவர் இராணுவ பணி விஷயமாக அறிந்தவராக அவர் அறிவு இருந்தது. தற்போது இந்த தொழில் செய்ததனால் இது சம்பந்தமான அறிவை இப்பொழுது அவர் அறிகிறார். இப்போது மற்றொரு புதிய அறிவை அவர் அறிகிறார். இனி அடுத்து ஏதோ ஒரு விஷயத்தில் அடுத்த அறிவை அறிவார், பெறுவார். இப்படி ஆன்மா ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொன்றை அறிந்த வண்ணமாகத்தான் இருக்கும். அனைத்தையும் ஒரு சேர அதற்கு அறிய தெரியாது. மாறிக்கொண்டே உள்ள இந்த உலகில் இந்த ஆன்மா ஒவ்வொன்றாய் அறிவது என்பதும் அசத்தே, அறிய இயலாது. எனவே அறிவு பொருளான ஆன்மா தன் இனமாகிய தூய அறிவு பெற்ற இறைவனோடு ஒன்றி நிற்பதே அதற்கு இயற்கையாகும். அதனால்தான் பெரியோர்கள் சொல்வார்கள், எங்கிருந்து வந்தோமே அங்கேயே போய் சேர வேண்டும் என்பர். வேற்றினமாகிய அறிவற்ற உலகப் பொருள்களோடு ஒன்றி நிற்பது இந்த ஆன்மாவிற்கு செயற்கையே ஆகும். எனவே ஆன்மா இவ்விஷயத்தில் பகுத்தறிந்து பார்த்து நிலையற்ற உலகப் பொருட்கள் தனக்கு வேறானவையே என்பதை முடிவு செய்தால் அதனின்று நீங்கி சத்தாகிய, அதாவது என்றுமே நிலை பெற்று இருக்கக்கூடிய பேரறிவான சிவத்துடன் கூடி எப்பொழுதும் இன்புற்று இருக்கும். எனவே ஆன்மா உலகப் பொருள்களை அறிந்து நுகர்ந்து அதன் வயப்பட்டு ஒன்றி நிற்பது என்பதே கட்டுநிலையாகும். பின் இறைவனின் திருவருள் துணையால் இறைவனை உணர்ந்து இறைவனை நுகர்ந்து அதன் வயப்பட்டு நிற்கும் நிலை வீட்டு நிலை ஆகும். இதுவே வீடு பேறு என்பதாகும்.
எனவே இவ்விஷயத்தில் நமக்கு தெரிவது என்னவென்றால், இவ்வுலகத்தில் ஒன்று சடப்பொருள் உள்ளது, இரண்டு ஆன்மா உள்ளது, மூன்று இறைவன் உள்ளான் என்பது தெளிவாக தெரிகிறது. சடப்பொருள் எதையுமே நுகராது. இறைவன் சடப்பொருளை நுகரமாட்டார். சடப்பொருளும் இறைவனும் ஒருவருக்கொருவர் நுகராதவர்கள் என்றால் நுகரக்கூடிய மற்றொரு பொருள் ஆன்மா என்பது புலப்படுகிறது. எனவே இந்த ஆன்மா சடப்பொருளையும் நுகரும், இறைவனையும் நுகரும். இறைவனை நுகரும் தகுதி ஆன்மாவிற்கு இருந்தும் ஆன்மாவின் பொது இயல்பின் காரணமாக அது உலகியல் பொருள்களை நுகர்ந்து அதிலே அழுந்தி நிற்கும், தன்னை என்றும் உணராதும் நிற்கும். இதற்கு காரணம் ஆணவ மலமறைப்பே ஆகும். உலகியல் பொருள்களில் மேல் ஏற்பட்ட நாட்டமும் பற்றுமே இவ்வுயிர்களுக்கு துன்பம் தரும் என்பதை உணர்த்தவே இறைவன் உலகை படைத்தான். இறைவன் கருணை உள்ளம் படைத்தவன் என்ற காரணத்தினால் இந்த ஜீவாத்மாவிற்கு பகுத்தறிவை துணையாக கொடுத்தான். எனவே இவ்வான்மா கட்டுத்தறியில் கட்டிய பசு போல் இருந்தாலும் பகுத்தறிவு கொண்டு சீர்தூக்கி பார்த்து உலகியல் பொருள்களின் மீது உள்ள பற்றை நீக்கி நின்றால் இந்த ஜீவாத்மாவில் இறை உணர்வு கூடி திருவருள் கூடி நிற்கும். இத்திருவருள் கட்டு நிலையில் உள்ள இப்பசுவின் கட்டை அவிழ்த்து விடுவதாக இருக்கும். எனவே இறைவன் இந்த உலகையும் படைத்து ஆன்மாவையும் படைத்து இந்த ஆன்மா உலகப் பொருள்களிலே அழுந்தி நின்று நல்லது கெட்டதை உணர்ந்து நிலையானது எது நிலையற்றது எது என உணர்ந்து தன்னை நாடி வரவேண்டும் என்பதற்காகவே அவனுடைய இயக்கம் என்றும் உள்ளது. அவனை நாடி வரவேண்டும் என்பதற்காகவே இறைவன் இவ்வாறு செய்கிறார். நன்றி, வணக்கம்.